எத்தனை பாத்திரங்கள், என்னென்ன நடைகள்! தந்தையின் பெருமிதம், அடியாரின் பக்தி நடை, குழந்தை நடை, பக்தனின் பணிவு நடை, அம்பலவாணனின் செம்படவ நடை, பெண்மையின் அன்ன நடை, செல்வந்தனின் செருக்கு நடை, ஓய்வு பெற்றவரின் ஒடுக்க நடை, இளம் காதலனின் சிங்கார நடை, மகனின் கடமை உணர்வு நடை, வழக்கறிஞரின் மிடுக்கு நடை, வாலிபனின் தளர்ச்சி நடை, வீர வள்ளலின் விசைப்பு நடை, கட்டபொம்மனின் கம்பீர நடை, அற்புத மனிதனின் தழுக்கு நடை, குடிகாரனின் போதை நடை, மருத்துவரின் கனிந்த நடை, நோயாளியின் தொய்ந்த நடை, போராளியின் நிமிர்ந்த நடை, நண்பனின் அக்கறை நடை, காயம்பட்ட வீரனின் சாய்ந்த நடை, கன்னியரை ஏங்க வைக்கும் காதல் நடை, மன்னவனின் மதர்ப்பு நடை, தோல்வி உற்றவனின் சோக நடை, கிராமத்தானின் நிறைவு நடை. இந்த கால்கள் எந்த நடையையும் மிச்சம் வைக்கவில்லை. இனி ஒருவன் இப்படி நடக்க முடியாது என்பதற்கும், இனி எவன் எப்படி நடந்தாலும் அதிலே இந்த நடையின் சாயல் இருக்கத்தான் செய்யும் என்னும்படியும் நடந்து காட்டியே நடிப்புக்கு பாதை வகுத்த நடிகர் திலகம் வாழ்க.